Hi friends, வணக்கம். Welcome back to Motho T V. Motho T V உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு Kerala lottery guessing numbers தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து பார்க்குறது என்னென்னா, காருண்யா லாட்டரியில் கேஆர் அறுநூற்றி எண்பதாவது குழுக்கள் நண்பர்களே, இந்த நம்பர் மேலே ஒரு கண் இருக்கட்டும், மறக்க வேண்டாம் அப்படிங்கிறத சொல்லிட்டு, நம்ம பதினஞ்சாந்தேதி வீடியோ போடல. வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு வந்து ட்ராவலில் இருந்தோம் அப்படிங்கிறனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா வீடியோ அப்லோட் பண்ண முடியாமல் போயிடுச்சு. ஸோ தவிர்க்க முடியாத காரணங்கள் தான். அதனால் வந்துட்டு எக்ஸ்ட்ரீம்லி சாரி அப்படிங்கிறத சொல்லிட்டு, பதினஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிசல்ட் வந்து இருபத்தி ஒன்பது எழுபத்தி நாலு இருபத்தி அஞ்சு நானூற்றி இருபத்தி அஞ்சு அடிச்சிருக்காங்க. நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் இருந்தாலும் வந்து வீடியோ போடாட்டின்னு நிறைய பேர் கமெண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் என்ன கமெண்ட் கொடுத்துருக்காங்கிறத நம்ம பார்க்கலாம். நியரஸ்ட் கமெண்ட்ஸ் நிறைய பேர் கொடுத்துருக்காங்க, பெஸ்ட் கமெண்ட்ஸு. ஸோ இதில் என்ன வருங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைபர் ஒன்று போட்டிருக்க நண்பர்களே. நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் நமக்கு ஒரு பெரிய ஆதரவாக இருக்கும். கண்டிப்பாக உங்களோட ஆதரவு ரொம்ப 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 முக்கியம். அதனால் ஆதரவு கொடுக்கும்போது பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணி ஆதரவு கொடுங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேருங்கிறத சொல்லிட்டு, நம்ம பெஸ்ட்டு கமெண்ட்ஸ் என்ன கொடுக்குறாங்க பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா த்ரீ டிஜிட் நம்பர்ஸ் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி ஒரு டிஃப்ரெண்ட் கால்குலேஷனில் வந்து ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணியிருக்கோம். வாங்க நம்ம பார்க்கலாம் எப்படி ட்ரை பண்ணியிருக்கோங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம பெஸ்ட்டு கமெண்ட்ஸ் என்ன கொடுத்துருக்காங்கிறத பார்த்துடலாங்க. நம்ம குரு குரு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுங்கிற நம்பர் கொடுத்துருக்காருங்க. ஓகே தான், நல்ல நம்பர் கெஸ் கொடுத்துருக்காரு, இருந்தாலும் சூப்பர். ஜிவி எம்ப்ராய்டரி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க நாற்பது இருபது எழுபதுங்கிறத கொடுத்துருக்காருங்க. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நாலு ரெண்டோட காம்பினேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராகவே பாஸ் ஆகிருக்கு. நாலும் ரெண்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வின் அடித்து கொடுத்துருக்காரு. உண்மையாலுமே சூப்பர் தாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க சுஜின் பி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க நானூற்றி முப்பத்தி எட்டு கொடுத்துருக்காங்க. நானூற்றி இருபத்தி எட்டு கொடுத்துருக்காருங்க. நானூற்றி இருபத்தி எட்டு நானூற்றி இருபத்தி அஞ்சு வச்சுருந்தாருன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் வின்னிங் தான். இருந்தாலும் ஏபி வந்து பார்த்தீங்க அப்படின்னா டேரெக்டாக வின் அடித்து கொடுத்துருக்காருங்க. உண்மையாலுமே சூப்பருங்க. Thanks friend Subin, நல்ல நல்ல கெஸ் கொடுத்துருக்கீங்க. உண்மையாலுமே சூப்பர், thanks friend. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பிரபு டான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இரநூத்தி நாற்பத்தி ஏழுங்க. இரநூத்தி நாற்பத்தி அஞ்சாக இருந்ததுன்னா சூப்பரான பாக்ஸ் நம்பர் அழகாக தட்டி தூக்கி இருந்திருக்கலாம். இருந்தாலுமே சூப்பர் கமெண்ட் கொடுத்துருக்கீங்க, ரொம்பவே நன்றிங்க. அடுத்து இவரும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இரநூத்தி நாற்பத்தி எட்டு கொடுத்துருக்காரு பக்கத்துலேயே. இவரும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாலும் ரெண்டும் வந்து பார்த்தீங்க அப்போ ரெண்டு நாலும் வந்து பார்த்தீங்கன்னா அழகாக பாஸ் பண்ணி கொடுத்துருக்காருங்க. உண்மையாலுமே சூப்பருங்க, ரொம்பவே நன்றி நண்பா. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மோகன் டிஎம்எஸ்எட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எட்நூற்றி ஆறு கொடுத்துருக்காருங்க. அதே மாதிரி அஜய் அஜய் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க இரநூத்தி நாற்பத்தி ஆறு கொடுத்துருக்காருங்க. ஒரு சின்ன ஃப்ராக்ஷன் தான். இரநூத்தி நாற்பத்தி அஞ்சு பாக்ஸ் நம்பராக இருந்தால் ஹண்ட்ரட் பர்சன்ட் வின்னிங் தான் தட்டி தூக்கி இருந்திருக்கலாம். இருந்தாலுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு நாலும் வந்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பரை கன்சிடர் எடுத்தோம்னாக்க ஏபி வின் ஆயிடுச்சுங்க. உண்மையாலுமே சூப்பர் கமெண்ட் கொடுத்துருக்கிறீங்க, ரொம்பவே நன்றி நண்பர்களே. கமெண்ட் கொடுத்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் ரொம்பவே நன்றி. உண்மையாலுமே கமெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உண்மையாலுமே சூப்பர். இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கமெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக வீடியோ பார்க்கவங்க பார்த்துங்க, கண்டிப்பாக உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். மறக்காமல் நம்ம வீடியோவுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ண போட்டுட்டு மறக்காமல் கண்டினியூ பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். அதே மாதிரி இன்றைக்கி நம்ம டேரெக்டாகவே கெஸ்ஸிங்கில் போயிடலாம். காருண்யா லாட்டரியில் என்னென்ன நம்பர் வரதுக்குண்டான பாசிபிலிட்டிஸ் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, இன்றைக்கி A and B and C நம்பர்ஸில் வந்து இன்றைக்கி அதிகப்படியாக அடிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு ஏ போர்டில் எட்டு ஆறு வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. அதே மாதிரி பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா பூஜ்ஜியத்துக்கும் நாலுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சி போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏழுக்கும் ஒன்பதுக்கும் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இது முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னோட கால்குலேஷனில் வந்த நம்பர். உங்களோட கால்குலேஷனில் அந்த நம்பர் இருந்தால் மட்டும் எடுத்து பயன்படுத்துங்க, இல்லைன்னா அவாய்ட் பண்ணிடலாம் நண்பர்களே, மறக்க வேண்டாம். ஸோ அந்த கெஸ்ஸிங்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு பவர் நம்பராக வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன வருதுன்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா அஞ்சுக்கும் ரெண்டுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த பவர் நம்பரில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டும் அஞ்சும் ரெண்டு அஞ்சு வந்ததுன்னா நான் முன்னாடியே உங்களுக்கு சொல்லியிருக்கேன், ரெண்டு வந்தாலோ அஞ்சு வந்தாலோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மோஸ்ட்லி ரிப்பீட்டட் நம்பர். ஸோ இந்த ரிப்பீட்டட் நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மோஸ்ட்லி ரன்னிங் நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பது ஏழு ரன்னிங் நம்பர். இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரன்னிங் நம்பரில் ஒன்பதும் ஏழும் வர்றதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த கனெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வந்தால் ஒன்பது வர்றதுக்கும், ரெண்டு வந்தால் ஏழு வர்றதுக்கும், அஞ்சு வந்தால் ஒன்பது வர்றதுக்கும், அஞ்சு வந்தால் ஏழு வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இது ரிப்பீட்டட் நம்பருங்கிறனால வந்து பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டட் நம்பர்லேருந்து மாறி வருது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக ஒன்பதும் அஞ்சும் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இந்த ரெண்டு நம்பரையுமே பேஸ் பண்ணி அமையறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ அதனால வந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பது அஞ்சோட கனெக்ஷன் ரெண்டு அஞ்சுக்கும் பயங்கர கனெக்ஷன் இருக்குங்க. அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரெண்டு நம்பரை யூஸ் பண்ணலாம், கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. இது எப்படியெல்லாம் கெஸ் ஆகி வருதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு ட்ரிக் வீடியோ போடுவோம். கண்டிப்பாக அந்த ட்ரிக் வீடியோவில் கண்டிப்பாக எல்லாத்தையும் காமிச்சு தரேன், மறக்க வேண்டாம். ஸோ இந்த கெஸிங் படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இதில் போர்டில் வராத நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடிஷ்னல் நம்பர் ஆன் போர்டுன்னு சொல்லிட்டு நம்ம கொடுக்குறோம் புதுசாக. ஸோ இந்த புது முயற்சி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க நிறைய சான்சஸ் இருக்குது. அப்படி பார்த்தோம்னாக்க இந்த அடிஷ்னல் போர்டு எங்கெங்கெல்லாம் வர்றதுக்குண்டான வாய்ப்பு இருக்குங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா எட்டு ஆறு கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது ரெண்டு வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது ஏ போர்டில். ஸோ அடிஷ்னல் போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வராமல் இருக்கிற நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த கணக்கு வழக்கில் இல்லாத இருக்கிற நம்பர் பூஜ்ஜியம் இருக்குது, ஒன்று இல்லாமல் இருக்குது, அடுத்து ரெண்டு இருக்குது, மூணு இல்லாமல் இருக்குது, நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது எல்லாமே இருக்குது. அப்போ ரெண்டு ஒன்று மூணு மட்டும்தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கு போர்டில் இல்லாத நம்பர். ஸோ இல்லாத நம்பரில் நம்ம எங்கே வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னா ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் வர்றதுக்குண்டான வாய்ப்பும், ஒன்பதும் ஒன்றும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பி போர்டில் வர்றதுக்குண்டான வாய்ப்பும், சி போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கு சான்சஸ் அதிகமாக இருக்கிறது மூணுக்கும் ஏழுக்கும் உண்டான ஆப்ஷன் இருக்குது. முன்னாடி நம்ம சி போர்டில் ஏழு கொடுத்துட்டோம். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மறுபடியும் என்ன வரும்னு சொன்னால் நம்ம அடிஷனல் போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூணு வந்து பார்த்தீங்கன்னா ஏழு கூட ஜாயிண்ட் ஆகி வர்றதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. ஒன்று ஏழு வரலாம், இல்லாட்டி மூணு வரலாம். ஆறு ஆப்ஷன் தாங்க. ஒன்று ஏழு இல்லாட்டி மூணு வரக்குண்டான வாய்ப்பு, இல்லாட்டி ஒன்பது வரக்குண்டான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால தான் வந்து இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி சான்ஸ் கொடுத்துருக்கோம். ஏன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எப்போதுமே கன்ஃபியூஸ் ஆகிட்டு இருக்கிறது இந்த போர்டில் இல்லாத நம்பர் எங்கே வச்சு யூஸ் பண்ணணும்னு நமக்கு தெரியாது. ஸோ இந்த மாதிரி நம்பர் வந்ததுன்னா எந்த இடத்துல வச்சு யூஸ் பண்ணணுங்கிற விஷயத்துக்காக நம்ம இது எழுதி கொடுத்துருக்கோம், மறக்க வேண்டாம்.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து நம்ம என்ன கெஸ் கொடுத்துருவோம், எங்கே த்ரீ டிஜிட் நம்பர்ஸ் எப்படியெல்லாம் மிக்ஸ் பண்ணி கொடுக்குறோங்கிறத பார்க்கலாம் வாங்க. இதில் அன்றைக்கி கால்குலேஷன் படி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க இன்றைக்கி A B C numbers three digit mixing numbers வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க இன்றைக்கி முழுக்க முழுக்க என்னோட கணக்குல இருந்து வந்த நம்பர் வந்து பார்த்தீங்கன்னாக்க இந்த நம்பருக்குள்ளே அமையறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த நம்பர் சூஸ் பண்ணுறீங்களோ அந்த நம்பரை பாக்ஸாக சூஸ் பண்ணிங்க, நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. அதே மாதிரி உங்களுக்கு என்ன நம்பர் வருமோ அந்த நம்பரை கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக கமெண்ட்டில் கொடுங்க. கண்டிப்பாக நீங்கள் கொடுக்குற கமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா யாராவது ஒரு நண்பருக்கு கண்டிப்பாக பயன்படும், மறக்க வேண்டாம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க பிரபு டான் வந்து கொடுக்குற கமெண்ட் இரநூத்தி நாற்பத்தி ஏழு இரநூத்தி நாற்பத்தெட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் ஃப்ராக்ஷன் மிஸ்டேக்னாலும் இருந்தாலும் இதை பா பேஸ் பண்ணி ஏபிங்கிற பாக்ஸ் நம்பர் யூஸ் பண்ணியிருந்தார். அப்போ ஏபிங்கிற பாக்ஸ் நம்பர் யாராவது யூஸ் பண்ணியிருந்தால் கண்டிப்பாக பயன்பட்டுருக்கும். அந்த மாதிரி விஷயத்துக்காக சொல்கிறேன், மறக்காமல் கமெண்ட்டில் கொடுங்க நண்பர்களே, மறக்க வேண்டாம். அடுத்த இந்த மாதிரி கால்குலேஷனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க எட்நூற்றி ஏழு அறுநூற்றி நாற்பத்தி ஒன்பது நானூற்றி தொண்ணூற்றி எட்டு எழுநூற்றி ஆறு ஐநூற்றி அறுபத்தி எட்டு இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு நூற்றி பதிமூணு இரநூத்தி தொண்ணூற்றி மூணு எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது முந்நூற்றி ஐம்பத்தி ஏழு இந்த மாதிரி நம்பர் அமையறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அஞ்சு வந்தால் ரிப்பீட்டடாக அஞ்சு வரக்குண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. நம்ம இங்கே போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அஞ்சு யூஸ் பண்ணல, ஏன்னா அது பவர் நம்பரில் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அதே மாதிரி அஞ்சு வந்தால் ஏழு வரதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸும், நாலு வந்தால் ரெண்டு வரதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸும், சரி ரெண்டு வந்தால் ஒன்பது வரதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸும் இருக்கிறனால இந்த நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இம்பார்ட்டன்ட்டில் வச்சுக்கலாம். டபுள்ஸாக ஒரு நம்பர் அமையுதுன்னு சொன்னால் கண்டிப்பாக நைனுக்கு ஒரு சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் நைன்கிற நம்பர் கொடுத்துருக்கேன். இந்த நம்பர் வந்து இரநூத்தி தொண்ணூற்றி ஏழுங்கிற நம்பருக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது, மறக்க வேண்டாம். இந்த நம்பர் மேலே ஒரு ஃபோக்கஸ் இருக்கட்டும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பார்க்க போகிறதுல எந்த நம்பர், சாரி நண்பர்களே, இது எந்த நம்பர் சூஸ் பண்ணாலும் பாக்ஸாக சூஸ் பண்ணிக்கிங்க, நிறைய வாய்ப்புகள் இருக்குது, மறக்க வேண்டாம். உங்களுக்கு என்ன நம்பர் வருதோ கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேரண்டி போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க நம்ம கொடுத்துருக்கிறது ஏபிபிசி ஏசி நம்பர்ஸில் இது வந்து ஒரு கேரண்டி போர்டு மட்டும் இல்லாமல் ஒரு ட்ரிக் போர்டும் கூட. இந்த ட்ரிக் போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னென்ன வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்றைக்கி பொதுவாக என்னோட கால்குலேஷன் வர நம்பர் பத்தொம்போது அறுபத்தி நாலு எண்பத்தி அஞ்சு இருபத்தி எட்டு தொண்ணூற்றி ஏழு ஒன்பது ஏழோட காம்பினேஷன் நிறைய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பதிமூணு நாற்பத்தி ஒன்பது அறுபத்தி ஏழு இருபத்தி ஏழு பூஜ்ஜியம் அஞ்சுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ இதில் எந்த நம்பர் சூஸ் பண்ணாலும் அந்த நம்பர் பாக்ஸாக சூஸ் பண்ணிக்கலாம், நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நைன் செவன்கிற நம்பருக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது, அதனால் நைன் செவன் கொடுத்துருக்கோம். இதில் ஒரு சின்ன ஒரு மாடிஃபிகேஷன் பண்ணலாம் அப்படின்னு சொன்னாக்க வந்து பார்த்தீங்கன்னா இதில் பத்தொம்போதுக்கு பதிலாக இருபத்தி ஒன்பதுங்கிற ஒரு நம்பர் யூஸ் பண்ணிக்கலாங்க. ஏன்னா இருபத்தி ஒன்பதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு இருக்குது, மறக்க வேண்டாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு நம்பரையும் வந்து பார்த்தீங்கன்னாக்க இதை பேஸ் பண்ணி தான் நம்ம இந்த ரெண்டு நம்பரையும் இம்பார்ட்டன்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். இது வந்து ஒரு சின்ன ட்ரிக்கு தாங்க. இதில் எந்த நம்பர் சூஸ் பண்ணாலும் பாக்ஸாக சூஸ் பண்ணிக்கிங்க, நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி ஏபிபிசி ஏசி நம்பர்ஸ் நிறைய கொடுங்க. எல்லாம் த்ரீ டிஜிட் நம்பராக கொடுத்துட்ருக்கிறீங்க, கண்டிப்பாக ஆல் போர்டும் கொடுக்குறீங்க.
இந்த ஏபிபிசி ஏசி நம்பர்ஸை கனெக்ட் பண்ணி கொடுங்க. கண்டிப்பாக யாராவது ஒரு நண்பருக்கு பயன்படும், மறக்க வேண்டாம். உங்களுக்கு வர நம்பர் கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க மறக்க வேண்டாம். நம்மளோட இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் நண்பர்களே. நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு ஷேர்லேருந்தும் நிறைய கமெண்ட் வர ஆரம்பிச்சிச்சு. ஸோ அந்த கமெண்ட் வர ஆரம்பிச்சதுலேருந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கமெண்ட் பார்த்து அதுலேருந்து ரிசல்ட் எடுத்து போட்டோன்னா கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் வின்னிங் ஆகிட்டு இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கமெண்ட் கொடுங்க, கண்டிப்பாக யாரோ ஒரு நண்பருக்கு பயன்படும், மறக்க வேண்டாம் சொல்லிட்டு அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபோர் டிஜிட் வீடியோ பார்க்கணுமா வாங்க மாணிக் விஷன் டெலிவிஷன்ஸ் யூடியூப் சர்ச்சில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா Manik Visions M A N I C K dub V dub V I double S I O N S அடித்து டிவின்னு அடிச்சிங்கன்னா கண்டிப்பாக நம்மளோட சேனல் வந்து முன்னாடி நிற்கும். மறக்க வேண்டாம், நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், மறக்காதீங்க, நமக்கு ஒரு ஆதரவு கொடுங்க. அடுத்து வந்து நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பவர் நம்பர். இங்கே தான் நான் சொன்னேன், பவர் நம்பரில் அஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா சி போர்டில் யூஸ் பண்ணியிருக்கோம். நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அஞ்சு வந்தால் ரிப்பீட்டட் அஞ்சு தான். ஸோ அஞ்சுக்கு வாய்ப்புக்கு இருக்குது அப்படிங்கிறனால வந்து பார்த்தீங்கன்னாக்க அஞ்சு சி போர்டில் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். அஞ்சு சி போர்டில் வரக்கூடிய பாசிபிலிட்டிஸ் நிறையவும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இரநூத்தி இருபத்தி ஏழு டபுள்ஸ் நம்பர்ஸ் அதுக்கு அடுத்தபடியாக வந்ததுன்னா டபுள்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பது நம்ம கொடுத்துருந்தோம். அதே மாதிரி அதுக்கு அடுத்தது ரெண்டு வரக்குண்டான ஆப்ஷன் நிறைய இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபத்தி ஏழுங்கிற நம்பர் ஒரு நம்பர் கொடுத்துருக்கோம் நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் கேட்டகரியில் ஒரு நம்பர் அமையுதுன்னு சொன்னால் நூற்றி நாற்பத்தி ஒன்பதுக்கு ஒரு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்க இம்பார்ட்டன்ட் சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த நம்பர் நம்ம கொடுக்கலாம் கன்சிடரேஷன். இதில் எந்த நம்பர் சூஸ் பண்ணாலும் பாக்ஸாக சூஸ் பண்ணிங்க, நிறைய வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு என்ன நம்பர் வருதோ கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம், கண்டிப்பாக சான்சஸ் இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா பார்க்க போகிறது கேலண்டர் கெஸ். கேலண்டர் கெஸ் படி வந்து பார்த்தீங்கன்னா பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு படி எழுநூற்றி இருபத்தி எட்டுன்னு ஒரு நம்பர் அமையிருக்கும், அறுநூற்றி பதினேழு அமையிருக்கும், முந்நூற்றி எண்பத்தி நாலு அமையறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அஞ்சு வந்தால் நாலு வரதுக்குண்டான பாஸ் நிறைய சான்சஸ். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு வந்தாலும் ஏழு வரதுக்குண்டான பாஸும் இருக்குது. ஸோ இதில் வந்து நாலுக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் இன்றைக்கி கொடுக்கலாம். ஸோ அதனால் முந்நூற்றி எண்பத்தி நாலுங்கிற நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இம்பார்ட்டன்ட் நம்பரை நான் கொடுக்குறேன். உங்களுக்கு என்ன நம்பர் இம்பார்ட்டன்ட் நம்பரை வருதோ அந்த நம்பரை நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம், கண்டிப்பாக கமெண்ட்டில் கொடுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம இன்றைக்கி சூஸ் பண்ண நம்பர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி சூஸ் பண்ணியிருக்க நம்பர் இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது, இரநூத்தி தொண்ணூற்றி ஏழுங்கிற ஒரு நம்பர் சூஸ் பண்ணியிருக்கோம், எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பதுங்கிற ஒரு நம்பர் யூஸ் பண்ணியிருக்கோம். தென் அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுங்கிற ஒரு நம்பர் யூஸ் பண்ணியிருக்கோம், முந்நூற்றி எண்பத்தி நாலுங்கிற நம்பர் யூஸ் பண்ணியிருக்கோம் நண்பர்களே. ஸோ இதில் வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஒன்பதும் எட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க காம்பினேஷன் போர்டில் ஒன்பது இருக்குது, எட்டு இருக்குது. ஸோ ஒன்பது எட்டுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க மீதி இருக்க நம்பர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்க ரெண்டு அஞ்சு நாலுக்கு உண்டான வாய்ப்பும் மூணுக்கு உண்டான வாய்ப்பும் இருக்குது. ஸோ இதில் இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிக்ஸ் பண்ணி காம்பினேஷன் பண்ணுறோம் அப்படின்னா நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதில் வந்து பிரித்து எடுத்தோம்னாக்க எட்நூற்றி தொண்ணூற்றி மூணு முந்நூற்றி தொண்ணூற்றி எட்டு அமையலாம், தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு அமையலாம், தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு அமையலாம். ஸோ இந்த நம்பரை நம்ம விட்டுட்டு எடுக்கிறோம் அப்படின்னா இரநூத்தி எண்பத்தி ஒன்பதாக எடுக்கலாம், தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு எடுக்கலாம், எழுநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு எடுக்கலாம். ஸோ இதில் வந்து டிசிஷன் நமக்கு கிடைச்ச நம்பர்லேருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா எழுநூற்றி தொண்ணூற்றி அஞ்சுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இம்பார்ட்டன்ட் நம்பராகவும் ஒரு ஃபைனல் நம்பராகவும் நான் கொடுக்குறேன். ஸோ இந்த மாதிரி நம்பர் கால்குலேஷன் நமக்கு டெய்லியும் வந்துட்டு இருக்குங்கிறனால இந்த டிஃப்ரெண்ட் கால்குலேஷன்லேருந்து இந்த நம்பர் நான் கொடுக்குறேன். அதே மாதிரி ஆல் போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஆல் போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிப்பீட்டட் நம்பர்ஸில் நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ இந்த ரிப்பீட்டட் நம்பர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல் போர்டில் ஒன்பதுக்கு ஒரு வாய்ப்பும் ரெண்டுக்கு ஒரு வாய்ப்பும் இருக்குது. அஞ்சு வந்தால் ரிப்பீட்டட் அஞ்சு. ஸோ அஞ்சு வந்தாலும் ஒன்பது சார் ரெண்டு வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அப்படிங்கிறனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா மோஸ்ட்லி இதில் வந்து பார்த்தீங்கன்னா செலக்ட் பண்ணி ஆல் போர்டில் எல்லா நம்பர்லேயுமே எல்லா சைட்லேயுமே இருந்து வந்து பார்த்தோம் அப்படின்னா ஏ போர்டும் பி போர்டு சி போர்டில் எல்லாத்துலேயுமே நிற்கிறதுக்கு உண்டான ஒரு சான்சஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இந்த மூணு நம்பருக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது, மறக்க வேண்டாம். ஒன்பது எட்டு ரெண்டுக்கு ஒரு சான்ஸ் இருக்குங்க. இது ஆல் போர்டில் நண்பர்களே, மறக்க வேண்டாம். ஸோ இன்றைக்கி வந்து கிடைச்ச நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபைனல் நம்பராக நம்ம கொடுத்துருக்க நம்பர் எழுநூற்றி தொண்ணூற்றி அஞ்சுங்கிற நம்பர் கொடுத்துருக்கோம். இந்த நம்பர் உங்களோட கணக்கு வழக்கில் இருந்தால் மட்டும் எடுத்து யூஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா அவாய்ட் பண்ணிடலாம், மறக்க வேண்டாம். உங்களுக்கு இந்த மாதிரி ஃபைனல் நம்பர் என்ன நம்பர் வருதோ அந்த நம்பர் நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக கமெண்ட்டில் கொடுங்க நண்பர்களே. கண்டிப்பாக யாராவது ஒரு நண்பருக்கு பயன்படும், மறக்க வேண்டாம். இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் ரொம்பவே நன்றி. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வந்து யாரோட மனசையும் புண்படுத்துறதோ காயப்படுத்துறதுக்காகவோ இல்லை. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு என்டர்டைன்மெண்ட் பர்பஸ்க்காக போகிற வீடியோ தான், மறக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்நாள் பொன்னாளாக இனிய வாழ்த்துக்களை சொல்லிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்புள்ள Motho T V. Thank you friends, bye bye friends.